உளுத்தங்களி செய்யலாம். உளுந்து, முழு உளுந்து, தோலோடு இருக்க உளுந்து ஒரு கப்பு, அதே அளவு நல்லெண்ணெய், அதே அளவு ரெண்டு அளவு வெல்லம், கொஞ்சம் பச்சரிசி. கருப்பட்டி இருந்தால் நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ கருப்பட்டி இல்லை, அதனால் வெல்லம், நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இதை வச்சு செய்யலாம். ஒரு வானில் பச்சரிசி, அதை நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துட்டு அரிசி பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. உளுந்து அதே மாதிரி வறுத்து எடுத்துடலாம். உளுந்து வறுக்க வறுக்க நல்லா ஷைனிங் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாம். நல்லா வாசனை வரும். இந்த களி வந்து கழுத்து வலி, இடுப்பு வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ரொம்ப நேரம் உட்காந்து கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க, கழுத்து ரொம்ப குனிஞ்சு ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. நல்லா ஷைனிங் ஆகுது பாருங்கள். நல்லா வாசமும் வரும். இதை கொஞ்சம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வெல்லத்தையும் நம்ம கரைச்சி எடுத்துடலாம். அதில் கொஞ்சம் மண்ணுக்குன்னு இருக்கும். அதனால் நம்ம வெல்லத்தை போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிடலாம். உளுந்தும் அரிசியும் நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம உளுந்து எதில் எடுத்தோமோ அதிலே ஒரு 4 கப்பு தண்ணி வேணும். அதுக்கு 2 கப்பு தண்ணி அதில் ஊற்றலாம். அது நல்லா கொதிக்கட்டும். இன்னும் 2 கப்பு அந்த மாவோட நம்ம கரைச்சி வைக்கணும். இப்போ இந்த மாவில் 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாத கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூனை போட்டு கையை போட்டு கூட நம்ம கரைச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ கரைச்சி வச்ச மாவை அதில் ஊற்றணும். அதை கைவிடாத நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். வெல்லம் லைட்டாக கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே களியில் ஊற்றணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லெண்ணெய் ஒரு கப் அதையும் ஊற்றி அது கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
கிண்ட கிண்ட நல்லா கட்டியாக வரும். எண்ணெய் தானாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கணும். இப்போ பாருங்கள், சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னும் நல்லா பிரிஞ்சு வரும். இன்னும் நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. உளுத்தங்களி தயார். உளுத்தங்களி தயார்.
மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.